Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். எவர்கள் நியாயப்பிரமாணம் இல்லாமல் பாவம் செய்கிறார்களோ அவர்கள் நியாயப்பிரமாணம் இல்லாமல் கெட்டு போவார்கள். எவர்கள் நியாயப்பிரமாணத்துக்குட்பட்டவர்களாய் பாவம் செய்கிறார்களோ அவர்கள் நியாயப்பிரமாணத்தினாலே ஆக்கினை தீர்ப்படைவார்கள். அல்லேலூயா, ஆமென். பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாக இந்த வசனத்தில் குறிப்பிட்டிருக்கிறதை பார்க்கிறோம். எவர்கள் நியாயப்பிரமாணம் இல்லாமல் பாவம் செய்கிறார்களோ அவர்கள் நியாயப்பிரமாணம் இல்லாமல் கெட்டு போவார்கள். பாருங்க, நியாயப்பிரமாணம் மோசே இருந்த காலத்திலே மோசேக்கு ஆண்டவர் நியாயப்பிரமாணத்தை கொடுக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை அதன்படி ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி சட்டத்திட்டங்களை கொடுக்கிறார். பாருங்க, இந்த நியாயப்பிரமாணம் வருவதற்கு முன்பாகவும் ஜனங்கள் இருந்தாங்க. இன்னும் புறஜாதி மக்கள் இந்த நியாயப்பிரமாணத்துக்குள்ளே வரல. அப்போ இந்த நியாயப்பிரமாணம் இல்லாமல் பாவம் செய்கிறார்கள். நியாயப்பிரமாணத்தில் எது செய்யணும், எது செய்யக்கூடாது, அப்போ அது வந்து பார்க்கும்போதே இது பாவம், இது பாவம் இல்லை. ஏன்னா நியாயப்பிரமாணத்தில் எல்லாமே அந்த ஒழுங்கும் கிரமமும் கரெக்டாக இருக்குது. அப்போ நியாயப்பிரமாணம் இல்லாமல் ஒருத்தங்க பாவம் செய்கிறாங்கன்னா பாருங்க, அந்த அவர்கள் வந்து நியாயப்பிரமாணம் இல்லாமல் கெட்டு போவார்கள். நியாயப்பிரமாணம் இல்லாமல் கெட்டு போவார்கள். நியாயப்பிரமாணம் அவங்ககிட்ட இல்லை, அதனால் அவங்க கெட்டு போகிறாங்க. ஏன்னா எப்படி நடக்கணும், எந்த காரியத்தை எந்த வேலையை எப்படி செய்யணும், அந்த ஒழுங்கும் கிரமமும் அவங்ககிட்ட இல்லை. நியாயப்பிரமாணம் இல்லை. நியாயப்பிரமாணம் இல்லாமலே கெட்டு போகிறாங்க. அவங்க நியாயப்பிரமாணம் இல்லாமல் பாவம் செய்யும்போது நியாயப்பிரமாணம் இல்லாமலே கெட்டு போகிறாங்க. ஒரு சட்ட திட்டங்கள் அவங்களுக்கு இல்லை. அப்புறம் பாருங்க, எவர்கள் நியாயப்பிரமாணத்துக்குட்பட்டவர்களாய் பாவம் செய்கிறார்களோ அவர்கள் நியாயப்பிரமாணத்தினாலே ஆக்கினை தீர்ப்படைவார்கள். அல்லேலூயா. பாருங்க, அப்போ வந்து எவர்கள் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவர்களாய் பாவம் செய்கிறார்களோ, இப்போ வந்து தேவன் அறிஞ்சிருக்கோம், தேவனுடைய சத்தியம், நியாயப்பிரமாணம் பழைய ஏற்பாடு காலத்திலே மோசே மூலமாக இஸ்ரவேல் ஜனங்கள் கொடுக்கப்பட்டது. இப்போது நம்ம கிருபையின் பிரமாணத்தில் இருக்கிறோம். நமக்கு எல்லா சட்டத்திட்டங்கள் இந்த வேத புஸ்தகத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அந்த நியாயப்பிரமாணத்தில் 613 சட்டத்திட்டங்களை சுருக்கி ரெண்டே பிரமாணமாக ஆவிக்குரிய பிரமாணம் கொடுத்திருக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமோடு, முழு பலத்தோடு, முழு மனதோடு அன்பு கூறுவாயாக. இது முதலாவது பிரதான கற்பனை. இதற்கு ஈடாக இன்னொரு கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. அப்போ இப்போ இது நிறைவேற்றிங்கன்னா முழு பிரமாணத்தை நீங்கள் கை கொண்டு விட்டதா அர்த்தம்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறத பார்க்குறோம். அப்போ நமக்கு பிரமாணம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பிரமாணத்தை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும், நடக்கணும்.
அப்போ வந்து அந்த நியாயப்பிரமாணத்துக்குட்பட்டவர்களே பாவம் செய்கிறார்கள். நியாயப்பிரமாணம் நமக்கு கொடுத்துருக்கு, எப்படி நடக்கணும், எது செய்யணும், எது செய்யக்கூடாது, எது நல்லது கெட்டது எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த கட்டளைகள் கற்பனைகள் எல்லாமே அறிந்து கொண்டே பாவம் செய்கிறவர்களுக்கு பாருங்க, பாவம் செய்கிறவர்களோ அவர்கள் நியாயப்பிரமாணத்தினாலே ஆக்கினை தீர்ப்படைவார்கள். ஏன்னா ஆண்டு சொல்லியிருக்கிறார், வசனத்தின்படியே நியாயம் தீர்ப்பேன் ஆண்டு சொல்லியிருக்கிறார். நமக்கு வசனம் வேத புஸ்தகத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். கடைசி நாட்களில் இந்த வசனத்தின்படி தான் நியாயம் தீர்ப்பார். வசனத்துக்கு நடுங்குறனையே நோக்கி பார்ப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப நம்ம தேவன் நமக்கு கொடுத்த கட்டளைகள் கற்பனைகள் இந்த வசனத்திற்கு நான் இந்த வசனத்தின்படி நடந்தியா, இந்த வசனத்தின்படி நீ கை கொண்டு நடந்தாயா என்று தான் ஆண்டவர் நம்மளை கேட்பார். அப்போ நம்ம அந்த வசனத்திற்கு நாம் பயப்படுகிறவர்களாக அதன்படி நடக்க வேண்டும் என்று அனுதினமும் நாம் பிரயாசப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். நியாயப்பிரமாணத்தை வைத்து கொண்டு பாவம் செய்யும்போது அந்த வசனமே நம்மளை நியாயம் தீர்க்கும். அந்த நியாய பிரமாணமே பாருங்க, நியாய பிரமாணத்தினாலே ஆக்கினை தீர்ப்படைவார்கள். அந்த நியாய பிரமாணத்தினாலே ஆக்கினை தீர்ப்படைகிற ஒரு சூழ்நிலை வரும். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் இவ்வேளை பேசிக் கொண்டிருப்பது என்னவென்றால், நமக்கு வேதாகமத்தை கொடுத்திருக்கிறார், சட்டத்திட்டங்களை கொடுத்திருக்கிறார். நாம் இதன்படி நடக்க நாம் நம்மளை நாமே ஒப்பு கொடுக்க வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும். என்னை அல்லாமல் உங்களால் ஒரு காரியம் செய்ய முடியாது என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நம்மளால் சுயமாக முயற்சி செய்து எதுவுமே செய்ய முடியாது. ஆண்டவருடைய கிருபை நமக்கு வேணும். ஆண்டவர் ஆவியானவர் நம்மளை வழி நடத்துவார். நாம் முதலாவது ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து இதன்படி செய்ய நான் வாஞ்சிக்கிற ஆண்டவரே, எனக்கு பலன் தாங்க, கிருபை தாங்கன்னு சொல்லி நாம் செய்ய நம்மளை அர்ப்பணிக்கும் போது ஆவியானவர் நம்மளை எடுத்து நம்மளை வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறார், பயன்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். பாருங்க, நியாயப்பிரமாணத்துக்கு இல்லாமல் எவர்கள் நியாயப்பிரமாணம் இல்லாமல் பாவம் செய்கிறார்களோ அவர்கள் நியாயப்பிரமாணம் இல்லாமல் கெட்டு போகிறார்கள். நியாயப்பிரமாணம் இல்லாதனாலே கெட்டு போகிறாங்க. நியாயப்பிரமாணம் தான் எது தீமை நல்லது, எது பாவம் பாவம் இல்லைன்னு பிரித்து காண்பிக்கிறதா இருக்கிறது. அப்போ நமக்கு ஆண்டோடைய சத்தியம் தெரிந்திருக்கிறது. ஆண்டவருடைய ஜீவனுள்ள தேவனை நாம் அறிய அறிய தான் விடுதலை அறிந்து கொள்கிற பாக்கியத்தை ஸ்லாக்கியத்தை நம்ம கொடுத்திருக்கிறார். ரட்சிப்பிற்குள்ளே நம்மளை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். அந்த ரட்சிப்பை நாம் முழுதுமாக காத்துக்கொள்ள இறுதி வரை நிலை நிற்போனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் இறுதி வரை நிலை நிற்க பலனையும் கிருபையும் ஆண்டுட்டு நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு வேத வசனத்தில் உள்ள வசனத்தின்படி ஆண்டவர் கொடுத்திருக்கிற நமக்கு சட்டத்திட்டங்கள், பிரமாணங்கள், அதன்படி நடக்க ஒப்பு கொடுத்து நாம் அனுதினமும் ஆண்டவரண்டிலே நாம் அர்ப்பணித்து ஒப்பு கொடுக்கும்போது ஆண்டவரே நம்மளை எடுத்து பயன்படுத்துவார். இவ்வேளையில் இந்த நாளில் ஆண்டு நோக்கி பார்ப்போமா? ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, இந்த 2025 வருடத்தின் ஆண்டவரே ஏப்ரல் மாதத்தின் முதல் தேதியை காண கிருபை செய்திரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா, நன்றி அப்பா. ஆண்டவரே இந்த 2025 வருடத்தின் ஆண்டவரே 3 மாதங்களை அற்புதமாய் ஆண்டவரே முடிக்க கிருபை செய்திரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவர், நன்றி அப்பா. புதிய மாதத்துக்குள்ள எங்களை நடத்தி வருகிறதே அப்பா, உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த புதிய மாதத்தில் ஆண்டவரே உம்முடைய புதிய கிருபையினாலே எங்களை நடத்துங்கப்பா. இந்த மாதம் முழுவதும் எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே. அப்பா இந்த நாளைக்கு கூட ஆண்டவரே எங்களுக்கு இந்த தந்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே நியாய பிரமாணம் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. நியாய பிரமாணம் இல்லாமல் பாவம் செய்கிறவர்கள் நியாயப்பிரமாணம் இல்லாதனாலே கெட்டு போகிறார்கள் ஆண்டவரே. அப்பா நியாய பிரமாணத்துக்குட்பட்டு பாவம் செய்கிறவர்கள் நியாய பிரமாணத்தினாலே ஆக்கினை தீர்ப்படைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு ஆண்டவரே இந்த விலையேற பெற்ற ஆண்டவரே கர்த்தருடைய வார்த்தை, இந்த பொக்கிஷத்தை, வேத புஸ்தகத்தை எங்களுக்கு தந்திருக்கிற ஆண்டவரே. நாங்கள் அனுதினமும் இந்த கொடுக்கப்பட்ட இந்த வசனத்தின்படி வாழ்வதற்கு அப்பா எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே, பலன் தாரும் ஆண்டவரே. எங்களால் சுய முயற்சியில் எதுவுமே செய்ய முடியாது ஆண்டவரே. எங்கள் கிரியைகள்னால எந்த ஒரு காரியமும் செய்ய முடியாது ஆண்டவரே. அப்பா எங்கள் சுய முயற்சி அற்ப புரோஜனம் உள்ளது ஆண்டவரே. அப்பா உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும் ஆண்டவரே, வழி நடத்துங்க அப்பா. எங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் மண்டியில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களை கொண்டு என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோம், உம்முடைய சித்தத்தைப்படி நடத்துங்கப்பா. வசனத்துக்கு நடுங்கிறனே நோக்கி பார்ப்பேன் என்று சொல்லிக்கிற ஆண்டவரே. நியாய பிரமாணத்தினாலே பாவம் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவர்களாய் பாவம் செய்கிறவர்கள் நியாயப்பிரமாணத்தினாலே ஆக்கினை தீர்ப்படைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. அப்பா நாங்கள் ஆண்டவரே ஆக்கினை தீர்ப்பு அடையாதபடி ஆண்டவரே எங்களை காத்து நடத்துங்கப்பா ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் அர்ப்பணிக்கிற கர்த்தாவே, எங்களை கொண்டு நீரே எடுத்து நடத்துங்கப்பா. ஆவியானவரே எங்களுக்கு பலன் தாரும் ஆண்டவரே, கிருபை தாங்கப்பா, வழி நடத்துங்கப்பா ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த புதிய மாதத்துக்குள்ள எங்களை நடத்தி கொண்டு வருகிறதே அப்பா. அந்த புதிய மாதத்தில் ஆண்டவரே எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆண்டவரே பொழுதும் ஆண்டவரே நீங்க நடத்துங்க ஆண்டவரே. அப்பா எல்லா தீங்குக்கு விலக்கி பாதுகாத்து ரட்சிங்கப்பா ஆண்டவரே. அப்பா உம்முடைய கிருபை எங்க கூட இருக்கட்டும் ஆண்டவரே. எங்கள் போகையிலும் வருகையிலும் ஆண்டவரே நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. எல்லார் கண்களையும் தயவும் இரக்கமும் கிருபை கிடைக்க செய்யுங்கப்பா ஆண்டவரே. எந்த தீங்கும் அணுகாதபடி விலக்கி பாதுகாத்து ரட்சிங்க. நல்ல சரீர பலன் ஆரோக்கியத்தை வந்து நடத்துங்கப்பா ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரக்கத்தை நாங்கள் சத்தியத்தை மென்மேலும் அறிந்து கொள்ள ஆண்டவரே தேவனை அறிகிற அறிவிலே வளர அப்பா அனுதினமும் எங்களுக்கு பலனையும் கிருபையும் தந்து நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உடைய சமூகத்தை எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமும் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.